இப்ப நம்ம பூச நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா என்ன, அதுக்கான நிவர்த்தி என்ன, அதுக்கான ஆலய வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பூச நட்சத்திரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க 1 2 3 4 பாதங்கள் எல்லாமே கடகத்துல தான் இருக்கு. சரிங்களா? அப்ப பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடக ராசியில பிறந்திருப்பாங்க. அப்ப இந்த கடக ராசியில சனி பகவானுடைய நட்சத்திரம் சந்திரனுடைய வீட்டுல இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்பப்ப மன தைரியம் மட்டும் குறைஞ்சிரும். ஆனா எதையா இருந்தாலும் அவங்க நல்ல சிறப்பா செய்யக்கூடிய ஒரு தன்மை அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா கடகனால பொறுமை. அதுலயும் பூச நட்சத்திரங்கிறப்ப பாத்தீங்கன்னா இன்னுமே எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் நிறைவா செஞ்சு கொடுக்க வச்சுருவாங்க. அவங்கள நம்பி இந்த வேலையை நீங்க தான் செய்யணும்னா அவங்க தூங்காம சாப்பிடாம அவங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் இந்த வேலையை என்னை நம்பி கொடுத்துட்டாங்க, அதனால நான் இதை முடிச்சுதான் தீருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குணம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியில பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. அப்ப கடுகை அள்ளி கொடுத்தா கூட எண்ணி பொறுமையா கொடுத்துட்டு போகக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய பொறுமையும் நிதானமும் அந்த இடத்துல இருக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க சோம்பேறி அப்படின்னு. அது சோம்பேறித்தனம் இல்ல, நிறுத்தி நிதானமா வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா 1ஆம் பாதம் சிம்மத்துல விழுகும், 2ஆம் பாதம் கன்னியில, 3ஆம் பாதம் துலாத்துல, 4ஆம் பாதம் பாத்தீங்க அப்படின்னா விருச்சிகத்துல விழுகும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்னதான் சந்திரனுடைய வீட்டுல பிறந்தாலும் கூட இந்த 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சிம்மத்தோடைய குணம் அதிகமா இருக்கும். நான் எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாத்தையும் வழி நடத்துவேன், நான் சொல்றது சரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனப்பான்மை அவங்க கிட்ட இருக்கும். இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்பவுமே ஒரு நிறைவில்லாத ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி மூத்த சகோதர உறவால இவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். ஒரு சேமிப்பு, ஒரு லாபம், இது எல்லாமே இவங்களுக்கு பாதிப்பை கண்டிப்பா கொடுக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா பூசம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு தொழில் செய்யற மாதிரி இருக்கும், ஆனா அந்த தொழில்ல லாபம் வராது. அப்போ முதலீடு நம்ம போட்டுக்கிட்டே இருந்தாலும் போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், அதுல லாபத்தை எடுக்க முடியாது. அதே மாதிரி பல தொழில் செய்யக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு ஏற்படும். ஒரு தொழில் செய்வாங்க, நல்லா வந்துடும், ஆனா அதில் வந்து 10 பைசா லாபம் எடுக்க முடியாது. அப்ப அப்படிங்கிறப்ப அந்த தொழிலை விட்டுட்டு இன்னொரு தொழில் போயிடுவாங்க. அந்த மாதிரி தொழில்ல பாதிப்பை கொடுக்கக்கூடிய இதுதான் இந்த அதாவது பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்தது பூச நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அதாவது பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பாவம்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் பாதிக்கப்படும். ஒண்ணு இவர் தந்தையாகிறது பாதிக்கப்படலாம், அல்லது அப்பாவுடைய அன்போ அப்பாவுடைய அரவணைப்போ அப்பா வழியில பெண்களுடைய கர்மா இவங்களுக்கு இருக்கும். அதனால அந்த அப்பாவுடைய அன்பு, பாசம், நேசம் இது எல்லாமே அவங்களால அனுபவிக்க முடியாம ஒரு தன்மையை இந்த பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல கொடுத்தவங்க பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அடுத்தது வந்து பாக்கியம்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் சம்பாரிச்சு நான் அனுபவிக்கிறது பாக்கியம், நம்ம சம்பாரிச்சு மத்தவங்க அனுபவிக்கிறது அது துர்பாக்கியம் இல்லைங்களா? அப்ப இவங்க என்னதான் தேடி வச்சு சம்பாரிச்சாலோ அது வீண் விரயமா போயிடும், மத்தவங்களுக்காக அது போயிடும். சரிங்களா? அடுத்தது மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு, இந்த மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் பூச நட்சத்திரத்துல கடகராசியில திருமணம் லேட் ஆகும். எப்பவுமே கடகராசிக்கு திருமணம் லேட் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த இளம் வயசுல ஒரு 23 to 25க்குள்ள திருமண பாக்கியம் வரும். அப்ப நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மீண்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா 30 வயசுக்கு மேலதான் அவங்களுக்கு திருமணம் நடக்கும். சரிங்களா? அதுல இந்த பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா திருமணம், மாங்கல்யம், கயிறு கட்ட முடியாம ஒரு தவிப்பு, தாலி கட்டினதுக்கு அப்புறம் என்ன தாலியை கட்டணுன்ற ஒரு பிரச்சனை, பெண்களால அவமானங்கள், கெட்ட பேரு, தேவையில்லாத விஷயங்கள் மூலமாக இவங்களுக்கு அந்த பாதிப்பை கண்டிப்பா கொடுக்கும். அடுத்தது பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கும் பாத்தீங்கன்னா பார்ட்னர் மூலயமா கண்டிப்பா பிரச்சனை கொடுக்கும். இவங்களுக்கும் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். 30 வயசுக்கு மேலதான் அவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே மாதிரி ஒரு தொழிலையும் 30 வயசுக்கு மேலதான் நிரந்தரமான ஒரு வேலையா இருக்கட்டும், ஒரு தொழிலா இருக்கட்டும் அவங்களுக்கு அமையும். அந்த வேலையிலையும் அந்த தொழிலையும் ஒரு போராட்டம் எப்பவுமே இருக்கும். இவங்க என்னதான் நீதி நேர்மையா இருந்தாலுமே கூட அந்த நெருக்கடிகளையும் கஷ்டங்களையும் இந்த அமைப்பானது கண்டிப்பா கொடுக்கும். அப்ப இந்த நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த திருமணம் வாழ்க்கை துணை மூலமா, பார்ட்னர் மூலமா நம்பி ஏமாந்துறது, இவங்க நட்பு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் பழகுறாங்களோ அவங்கதான் இவங்களை ஏமாத்திடுவாங்க. அதுவும் பெண்களுடைய நட்புல ரொம்ப கவனமா இருக்கணும். பெண்களே பெண்களுக்கு எதிரின்னு சொல்றதெல்லாம் இந்த பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு தான். அதனால ரொம்ப கவனமா இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்க அப்படின்னா கும்பகோணத்துல விளாங்குளம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய, சாரி இது வந்து ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்துல விளாங்குளம் அப்படிங்கிற ஊர்ல அக்ஷயபுரீஸ்வரர்.
எப்போ போகணும்னா நீங்கள் பிறந்த மாசத்துல வரக்கூடிய பூச நட்சத்திரத்தன்னைக்கு அங்கே போயிட்டு உங்களுடைய வயசு எத்தனையோ அத்தனை தீபம் ஏற்றி வச்சு அங்கே சாப்பாடும் தண்ணியும் தானம் கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணி அந்த கோவிலில் ஒரு 2 மணி நேரமாவது மேக்சிமம் நீங்கள் இருந்துட்டு வரும்போது உங்களுக்கு அதனுடைய கர்மாவானது நமக்கு நிவர்த்தியாகும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நன்றி.